வணக்கம் friends, welcome to Tamil Ponnu Samayal channel. இன்றைக்கி நம்ம மிக்சியை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அது இல்லாமல் எப்படி மெயின்டைன் பண்ணுனா நிறைய நாளைக்கு புதுசு மாதிரி மிக்சி ஓடும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் யூஸ் பண்ணுற மிக்சி பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. இது எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக ஒரே ஒரு பொருளை வச்சு ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம். உள்ளாரெலாம் பாருங்கள் எவ்வளோ பிளாக்காக அழுக்காக இருக்குது அப்படின்னு. எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யூஸ் பண்ணக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடியது தான். கோல்கேட் பேஸ்ட் எடுத்திருக்கேன். இது வந்து சால்ட்டு. நீங்கள் வந்து சால்ட் இல்லாத ஒயிட் பேஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ப்ரஷ்ஷு, வேஸ்ட்லெஸ் யூஸ்லெஸ் ப்ரஷ்ஷு தான் எடுத்துக்கோங்க. அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஏதாவது ஒரு சாதாரணமான ஒரு துணி எடுத்து உள்ளார இருக்கிற மண்ணெல்லாம் இந்த மாதிரி தொடச்சி எடுத்துருங்க. எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா மண் இருக்கும். அந்த மண்ணை மட்டும் ஃபஸ்ட்டு லைட்டாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு சின்ன கிண்ணத்தில் நம்ம பேஸ்ட்டு கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு மண் அதாவது அழுக்கு அதிகமாக இருந் இருக்குன்னா கொஞ்சம் நிறையா பேஸ்ட் போட்டுக்கோங்க. நார்மலாக தான் இருக்குது அப்படின்னா கொஞ்சமாகவே போட்டுக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் பேஸ்ட்டை நல்லா திக்காக லைட்டாக வந்து நம்ம கலந்துக்கலாம். இப்போ கலந்து நல்லா எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மிக்சி மேலே நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடுங்க. லைட்டாக ஃபுல்லாக எந்தெந்த இடத்துல அப்ளை பண்ணுவோம் எல்லா இடத்துலையுமே ஃபுல்லாக லைட்டாக அப்ளை பண்ணி விடுங்க. கருப்பாக இருக்கிற இடத்துல கொஞ்சம் பேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக வர மாதிரி போட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், நான் அந்த கருப்பாக இருக்கிற இடத்தெல்லாம் லைட்டாக தேய்ச்சி விட்டு நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்ருக்கேன். அந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். மிக்சியோட ஓரங்கள், சைடு ஓரங்கள் இருக்கு இல்லையா அந்த இடம், ப்ளஸ் எந்தெந்த இடத்துல நல்லா கா கருப்பாக இருக்கும் அந்தந்த இடம், அந்த இடத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பேஸ்ட்டை வச்சு இந்த மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுட்டே வாங்க. மெயினாக பாருங்கள் இந்த மாதிரி இருக்கு இல்லையா அந்த இடம், ப்ளஸ் வந்து நம்ம கை திருப்புற இடம், அந்த இடத்துல நம்ம நல்லா அப்ளை பண்ணி விடலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். அப்போ தான் அந்த கருப்பு அழுக்கெல்லாம் வந்து நல்லா ஊறி இருக்கும். ஊறின பின்னாடி நீங்கள் மறுபடியும் அதே ப்ரஷ் எடுத்து லைட்டாக தண்ணி தொட்டு இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வாஷ் பண்ணீங்க அப்படின்னாவே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நல்லா அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே போயிடும். எந்த இடத்துல அது போகலன்னா அந்த இடத்துல மறுபடியும் கொஞ்சமாக நீங்கள் பேஸ்ட்டை டேரெக்டாக அப்ளை பண்ணி தேய்ச்சி விடுங்க. அப்போ போயிடும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நீட்டாக க்ளீன் ஆகிட்டே வருது. நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இதே மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா டாக்கும் போயிடும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான துணியில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஃபுல்லாக நம்ம தொடச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சுன்னு. நீங்கள் நீ நான் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிலாம் தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. சாதாரணமாகவே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு இந்த மாதிரி தொடச்சிட்டிங்கனாவே மிக்சி நல்லா பளபளன்னு ஆயிரும். பாருங்கள், ஒரு தொடை தான் நான் எடுக்க தொடச்சி எடுக்கிறேன், எப்படி நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதே மாதிரி நம்ம ஃபுல் மிக்சியும் நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேப் இருக்கிற இடத்துல நம்ம துணி போட்டு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல ப்ரெஷ் போகாது இல்லையா, அதனால் இந்த மாதிரி துணி போட்டு நீட்டாக தொடச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக நான் தொடச்சி எடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா புதுசு மாதிரி இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். நம்ம ஆல்ரெடி டைல்ஸ் எப்படி ஒரே பொருளை வச்சு க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் மேலே ஐ பட்டன்லையும் தரேன், செக் பண்ணி பாருங்கள். உள்ள லைட்டாக அந்த மாதிரி கருப்பாக இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா மிக்சி வந்து கொஞ்சம் அதிகமாக ஹீட் ஆகி தீஞ்சது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் மிக்சி மெயின்டெனன்ஸ் சர்வீஸ் பண்ணுறவங்கக்கிட்ட கேட்டேன். அதுக்கான டிப்ஸ் அவங்க கொடுத்தாங்க. ஸோ அதையும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மிக்சி ஜார் இருக்கு இல்லையா, மிக்சி ஜார் வந்து பார்த்திங்கன்னா அதையுமே நம்ம வாஷ் பண்ணுவோம். உள்ளார மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு பேக் சைடில் நம்ம வாஷ் பண்ணாதே விட்டுருவோம். ஆனால் அது தப்பாக. நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன் இந்த சைடு வாஷ் பண்ணனா மிக்சியில் வந்து தண்ணி இறங்கிடும் அப்படின்னு நினச்சிட்டு வாஷ் பண்ணாதே வச்சுருந்தேன். சர்வீஸ் பண்ண போன இடத்துல அவர் தான் சொன்னார், வீக்லி ஒன்ஸ்னாச்சும் நீங்கள் இதை வாஷ் பண்ணணும், நல்லா சோப்போ இல்லை ப்ரஷ்ஷோ போட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதையுமே நான் சேம் அதே பேஸ்ட்டை வச்சு தான் அப்ளை பண்ணி வாஷ் பண்ணேன். இதுவுமே நீட்டாகிடுச்சு. நீங்களும் வாஷ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ்னாச்சும் வாஷ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு மிக்சி நிறைய நாள் ஓடும் அப்படின்னு சொன்னார். ஸோ அதேமாரி நானும் வாஷ் பண்ணியிருக்கேன், நீங்களும் வாஷ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இப்போ இதுவுமே புதுசு மாதிரி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். அடுத்தது, நீங்கள் மிக்சி எப்போ பயன்படுத்தினாலுமே ஜாரை போட்டுட்டு, இப்போ தேங்காய் கடல அரைக்கிறீங்கன்னா தேங்காயும் கடலையும் மட்டும் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த மாதிரி அரைக்கணும்னா பாருங்கள், இப்போ இந்த நாபில் இந்த சைடு ரிவர்ஸ் பட்டன் ஒன்று இருக்கும், இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீன்னு ஒரு பட்டன் இருக்கும். எப்பயுமே நீங்கள் ஸ்டார்டிங்கில் ரிவர்ஸ் பட்டனை ஒரு டைமுக்கு மூணு டைம் எப்படி அழுத்தணும் அப்படின்னா ரிவர்ஸில் ரிவர்ஸில் விட்டு, அதாவது பாருங்கள் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஃபஸ்ட்டுக்கு போகாமல் ரிவர்ஸில் ஒரு டைம், மறுபடியும் ரெண்டு டைம், மறுபடியும் மூணு டைம் அந்த மாதிரி விட்டு விட்டு நீங்கள் கடலையும் தேங்காயும் ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஓரளவு அதெல்லாம் மைய அரைஞ்ச பின்னாடி அதுக்கப்புறம் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துட்டு நீங்கள் ஒன் டூ த்ரீ விட்டு எவ்வளோ வேணாலும் அரைச்சிக்கலாம். மோஸ்ட்லி நீங்கள் மூணுலேயே விட்டு அரைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றில் வச்சு அரைச்சிங்கன்னா உங்கள் மோட்டார் வந்து சீக்கிரமாக ஸ்பாயில் ஆயிரும். நீங்கள் ஒன் டூ த்ரீன்னு பேக் சைடில் விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மூணில் வச்சு அரைச்சிங்கன்னா மிக்சி நிறையா நாள் ஓடும். மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா நிறையா நாள் புதுசு மாதிரியே ஓடும். அப்படி ஓடுனுச்சுனாவே நம்மளுக்கு மிக்சியோட லைஃப் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவும் இருக்கும். அடுத்தது வந்து ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு டிப் இருக்குது. உள்ளார இருக்கு இல்லைங்களா இந்த மாதிரி வெள்ளை கலர் நாபு, அந்த நாபு வந்து பாருங்கள் நல்லா சைனிங்காக இருந்துச்சுன்னா உங்கள் மிக்சி நார்மலாக ஓடிட்டுருக்குன்னு அர்த்தம். அதில் ஏதாவது ஸ்க்ராட்ச் ஆகி இல்லைன்னா லைட்டாக உருகிற மாதிரி ஆரம்பிச்சிச்சுன்னா ஏதோ ஒரு சம்திங் ப்ராப்ளம் இருக்குது, அதை நீங்கள் உடனே சர்வீஸ் கொடுக்கணும்னு அர்த்தம். சேம் பேக் சைடில் இருக்கக்கூடிய இதுவுமே அப்படி தான். இந்த ஸ்க்ரூ டைட்டாக இருக்கணும். இந்த நாப்லாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எப்படி இருக்கிற மாதிரி சைனிங்காக இருக்கணும். இதில் ஏதாவது டேமேஜ் இருக்குது அப்படின்னா உடனே நீங்கள் சர்வீஸ் மேன்கிட்ட கொடுத்து சர்வீஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் மிக்சி ஜாரோட உள்ளார இருக்கக்கூடிய பிளேடு இருக்குங்களா, அது நீங்கள் ஷார்ப் பண்ணுறதுக்கு வீட்டில் இருக்கிற சர்க்கரையோ அல்லது உப்பையோ போட்டு ஒரு ரெண்டு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மற்றதை அரைச்சிங்கன்னா மிக்சி ஜாரோட பிளேடு ரொம்ப ஷார்ப்பாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது உள்ளே இருக்கக்கூடிய பிளேடு இருக்குங்க இல்லையா, அதை நீங்கள் மேலே தூக்கி பாருங்கள். மேலேயும் கீழேயும் வந்து நல்லா ஸ்ப்ரிங்கு மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா மிக்சி ஜார் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்லாமல் மேலே வராமல் சைடில் ஆடுனுச்சு அப்படின்னா கண்டிப்பாக மிக்சி வந்து கொஞ்ச நாளில் கெட்டு போக போகுதுன்னு அர்த்தம். ஜார் உடனே போயிட்டு நீங்கள் பிளேடு க சர்வீஸ் மேன்கிட்ட கொடுத்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து ஒன்று மாற்றி தருவாங்க. அப்படி மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்களோட மிக்சி ஜாரும் சரி மிக்சியும் சரி ரொம்ப லைஃப் நல்லா கொடுக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் Tamil Ponnu Samayal சேனலுக்கு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே வர பெல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபை ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேறு யாராவது மெயின்டெனன்ஸ் டிப்ஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுறேன். Thank you for வாட்சிங். ஃப்ரெண்ட்ஸ், ரேஷனில் போடக்கூடிய பச்சரிசி புழுங்கரிசி வச்சு எப்படி வெள்ளையான பஞ்சு மாதிரி இட்லி சுடலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே ஐ பட்டன்லையும் தரேன்.